புண்ணியம் இல்லை. நீங்க கேட்கறதுனால அவருக்கு லாபம் இல்லை, இறந்தவருக்கு. நீங்க என்ன செய்யணும்? சிவபுராணம் படிக்கணும். இறந்த வீட்டு தப்பே கிடையாது. இறந்த வீட்டுக்கு போனா சிவபுராணம் படியுங்கள், அந்த ஆன்மா தவிச்சுக்கிட்டு இருக்கும். 16 நாளைக்கு தவிக்கும். அதுலேயும் முதல்ல ரொம்ப தவிக்கும். சிவபுராணம் படித்தால் அந்த ஆன்மாவுக்கு நிம்மதி கிடைக்கும். அதனாலே சிவபுராணம் படிக்க வேண்டும், திருவாசகம் படிக்க வேண்டும். அந்த வீட்டுக்காரனை கேட்டா என்ன, கேட்காட்டி என்ன, ஒன்றும் தப்பு கிடையாது. சிவபுராணம் படிச்சுட்டு வந்தா அடுத்த பிறவியிலே அந்த ஆன்மா உய்தி பெறும். உய்யும் நெறி. இதுக்கு உயிர்னு பேரு. ஏங்க உயிர்னு பேரு? உய்வதற்கு உரியது ஆதலின் அது உயிர் எனப்பட்டது. உய்வதற்கு உரியது உயிர். உய்தி அடையணும். உய்தி அடையலைன்னா இந்த உயிருங்கிற பேரு.